பெருமான் பக்தரின் பக்தர்களின் பெருமையை சேர்ப்பதற்காக அழகர் மலையிலிருந்து திருமாலிருஞ்சோலையே திருப்பார் கடலே, என் தலையையே திருமால் வைகுந்தமே, தன் திருவேங்கடமே எனது உடலேயே, அருமா வாய்த்து எனது உயிரே, மனமே வாக்கே கருமமே மானொழிய பிரியாத என் ஊழி முதல்வன் ஒருவனே. ஊழி முதல்வன், இந்த ஊழிக்கு முதல்வனாய் இருக்கின்ற எம்பெருமான் வந்து கொண்டிருக்கிறார். ஊழி முதல்வன் ஒருவனே என்றும் ஒருவன் உடல் என்றும் ஊழிதோறும் தன்னுள்ளே படைத்து காத்தும் திருக்குறளும் ஆழிவண்ணன் எம்மான் அந்த திருமாலிருஞ்சோலை வாழிமனமே கைவிடேல் உடலும் உயிருமானங்கட்டே. இந்த உடலிலே உயிர் இருக்கும் பொழுதே எம்பெருமானை வணங்கி ஊழி முதல்வனாய் இருக்கின்ற எம்பெருமானை நினைத்து மன மொழி மெய்களால் அவளை நினைத்து கோவிந்தா என்று சொல்லி நாராயணா என்று சொல்லி நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம் நலம் தருகின்ற சொல்லாக இருக்கின்ற அந்த நாராயணை நினைக்கின்ற இந்த வேளையில் நாமெல்லாம் பொறுமை காத்து மக்களுக்கு அடுத்தவர்களுக்கு இடையூறு செய்யாமல் பாதுகாப்பு பணிக்கு வந்திருக்கின்ற காவல்துறை நண்பர்களுக்கெல்லாம் வழிவிட்டு அவர்களுக்கு சொல்லுமாறு கேட்டுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறோம். அப்படிப்பட்ட
வந்திருக்கின்ற பக்த கோடிகளே, நாங்கள் தொடர்ந்து பாதுகாப்பினை வலியுறுத்தி வருகின்றோம். இந்த விழாவின் நாயகர்களே நீங்கள் தான். உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த விழா முழுமை பெறாது. சரியாக ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு இருந்து ஆறு ஐந்து மணிக்குள் பெருமாள் வடகரையில் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி இருக்க அழகர் பெருமான் குதிரை வாகனத்திலே இந்த வருடம் பச்சை பட்டுடுத்தி விவசாயம் செழித்து வளம் பெருக நாட்டில் உள்ள அத்துணை விவசாயிகளுக்கும் நான் இருக்கின்றேன், கவலைப்படாதீர்கள். இந்த வருடம் விவசாயம் செழித்து வளரும், தொழில் வளம் பெருகும் என்பதை அடையாளப்படுத்தும் முகமாக அழகர் பெருமானார் குதிரை வாகனத்திலே ஆண்டாள் சூடிய மாலையினை தனது தோளிலே சூடிக்கொண்டு பச்சை பட்டுடுத்தி இன்னும் சிறிது நேரத்தில் வைகையாற்றிலே எழுந்தருள இருக்கின்றார். ஆண்டாள் நாச்சியாரியினுடைய அருமையான பாசுரங்களாலும் ஆழ்வார்களாலும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயில் நிர்வாகம் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் இந்த திருவிழாவுடைய சிறப்பு அம்சமே வைகையில தண்ணீர் திறந்து விடுவதுதான். மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் மாண்புமிகு தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் அனுமதி பெற்று கடந்த இரண்டு நாட்களாக வைகையிலே தண்ணீர் திறந்து விடப்பட்டு இந்த திருவிழாவில் மக்கள் எல்லாம் மனம் குளிர செய்திருக்கின்ற இந்த அற்புதமான நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கின்றது. மக்களே, தண்ணீர் வருகின்ற பகுதிகளில் உங்களுடைய பாதுகாப்பினை உறுதி செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். குழந்தைகள், வயதானவர்கள், பெண்கள் தயவு செய்து வைகை ஆற்றில் நீர்பிடிப்பு பகுதிக்குள் செல்ல வேண்டாம் என மதுரை காவல்துறை அன்போடு கேட்டுக்கொள்கின்றது. அவ்வளவு அழகா அந்த வரிகளை ரொம்ப கையாண்டிருக்காங்க. மக்களே, ஒரு நானூறு ஐநூறு வருடங்களுக்கு முன்னாலே இந்த தமிழ் வரிகளை இவ்வளவு அழகா எழுதிட்டாங்கன்னா தமிழோட வலிமை எவ்வளவு வேகமா இருந்திருக்கும், எவ்வளவு புழக்கத்தில் ஆழமா இருந்திருக்கும். இது ஒரு பெரிய ஆழமான செய்திங்க. ஒவ்வொரு பாடல் வரிகளையும் நம்ம படிக்கிறப்ப இருக்க ஆர்வத்தை விட சொல்றப்ப அந்த விளக்கம் சொல்றப்ப ரொம்ப அருமையா இருக்கு. ஆண்டாள் நாச்சியார் வந்து திருப்பாவையில ரொம்ப அழகா இருப்பான். சிற்றஞ்சிறு ஆளை வந்துன்னை சேவித்து, ஐயா சிற்றஞ்சிறு காலை எல்லா பெருமாள் கோயிலையும் காலைல பாடுற முதல் பாட்டே தான். சிற்றஞ்சிறு காலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியை போற்றும் கொள்கிறா. பெற்ற மெய் துண்ணும் குலத்தில் பிறந்தும் நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்றுதான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும், இந்த பிறவிக்கே அந்த வார்த்தை போட்டு ஏழேழு பிறவிக்கு உன் தன்னோடு, உன்கிட்ட உன்னுடைய திருவடியை சரணாகதி அடைவதுதான் உன் தன்னோடு ஆற்ற நாம் உமைக்கே மாற்றெய்வோம், மற்ற நாம் காமங்கள் மாற்றேலோ நம்ம அவை அளிப்பார் நாச்சியார். இன்னும் சிறிது நேரத்தில் அழகர் பெருமான் வைகை வடகரைக்கு வரும் பொழுது அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயிலுடைய சேர்மன் அவர்கள் வரவேற்று முறைப்படி அழைத்து வருவதற்காக பிரத்யேகமாக இந்த வருடம் ஒரு மாலை ரெடி பண்ணியிருக்கான். தேவஸ்தானத்துல அந்த சேர்மன் அவர்கள் நாணயத்தினால நாணயத்தினால நாணயம் ரெடி பண்ணி அந்த வருடா வருடம் அழகர் வடகரையில வந்தப்ப அந்த மாலையை அந்த பெருமாளுடைய குதிரையில சூடி அழைத்து வருவது வழக்கம். இந்த வருடம் அந்த மாலையில சிறப்பு என்னன்னா, நாணயம் காசுல அதை லாபகமா கையாண்டிருக்கவர் கடந்த இருபத்தோரு வருடமாக திருக்கோயில் நிர்வாகத்திற்கு பூலங்காரம் செய்து கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பூ வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் பூக்கடை ராமச்சந்திரன் அவர்கள். அவர்கள் கைவண்ணத்தில் அந்த மாலை தயாராகி இன்னும் சிறிது நேரத்தில் பெருமாளுக்கு போட்டி எதிர்கொண்டு அழைத்துக் கொண்டு வர இருக்கின்றோம். மக்களே, இந்த செய்திகளோடு உங்களோடு மதுரை மாநகர காவல்துறை வந்து உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வது, காவலர்கள் அனைவருமே, நம்ம commissioner sir, J C D C madam, A C sir எல்லாரும்.